இரண்டு சட்டங்களின் அடிப்படையில் தான் எல்லோரையும் பிடித்து செல்கிறார்கள். ஒன்று இடியாக இருக்கும், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டாக இருக்கும். அதற்கு பேரு PMLA என்று சொல்லுகிறார்கள், Prevention of Money Laundering Act என்று சொல்லுகிறார்கள். இன்னொன்று NIAவுடைய சட்டமான UAPA என்கிற இந்த இரண்டு சட்டங்கள் தான் இந்தியாவினுடைய சிறைகளை இன்றைக்கு நிரப்பிக் கொண்டிருக்கிற சட்டங்களாக இருக்கிறது. இந்த சட்டங்களுக்கு ஸ்டேன் சுவாமி அவர்களும் தெரியாது, முபாரக்கும் தெரியாது, உமர் காலிதும் தெரியாது, ஆதி பழங்குடியினர் என்று யாரும் தெரியாது. யாரு நீங்க ரோட்ல நின்று சாலையில நின்று எனக்கு உரிமை வேண்டும் என்று கேட்கிறீர்களோ, யார் ஆதி பழங்குடியினர்களுக்காக போராடுகிறீர்களோ, யார் சிறுபான்மை மக்களுக்காக ஜனநாயக அடிப்படையில் போராடுகிறீர்களோ, யார் இந்த நாட்டிலே கருத்துரிமை வேண்டும் என்று போராடுகிறீர்களோ, நாமெல்லாம் எழுதி வச்சுக்கணும், ஒரு நாள் நமக்கு என்னையே வரப்போகிறது, நாம் UAPAவில நாம் கைது செய்யப்பட போகிறோம், நமக்காக வேண்டி ஒரு கருத்தரங்கம் நடத்தப்பட போகிறது என்று எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த குற்றமும் செய்ய வேண்டும் என்று தேவையே இல்லை. குற்றத்தை எல்லாம் அவர்கள் உருவாக்குவார்கள். நாம் இந்த நாட்டிலே அடிப்படை உரிமைக்காக வேண்டி, கான்ஸ்டிடியூஷனுக்காக வேண்டி, we the people of India என்று சொல்லுகிற அந்த உரிமைக்காக வேண்டி போராடுகிறவராக இருந்தால் நம் மீது UAPA, NIA, PMLA போன்ற சட்டங்கள் பாய்ச்சப்படும் என்று சொல்லுகிற ஆபத்தான நிலையில் இருக்கிறோம். ஒரு குற்றம் நடந்தால் அந்த குற்றத்தை வைத்து உடனடியாக அதை கண்டித்து அதில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் பிடித்து சட்டத்திற்கு முன்பாக சிறையில் அடைத்து அவர்களை தண்டிப்பதற்கான ஏராளம் தாராளம் சட்டங்கள் இந்தியாவில் இருக்கிறது. ஆனால் UAPA சட்டம் என்ன சொல்லுகிறது? நாங்கள் நடப்பதற்கு முன்பே நாங்கள் பிரிவென்ட் பண்ண போகிறோம், நாங்கள் தடுக்க போகிறோம். போய் பார்த்தா அப்படி எதுவுமே நடக்கவும் இல்லை, இவர்கள் எதையும் தடுக்கவும் இல்லை. 10% கூட இந்தியாவிலே போடப்படுகிற UAPA சட்டங்களிலே குற்றங்கள் நிரூபிக்கப்படுவதில்லை. இந்த UAPA சட்டத்தின் அடிப்படையில் தான் ஸ்டேன் சுவாமி போல, உமர் காலித் போல, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய தலைவர்களை போல, அதனுடைய அமைப்பை போல இன்றைக்கு நம்முடைய மனித உரிமையில் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்வுரிமையில் மட்டுமல்ல, நம்முடைய உயிர் வாழுகிற உரிமையிலேயே இன்றைக்கு இந்த ஒன்றிய அரசு கை வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த சட்டம் வெறுமன மனித உரிமைக்கு எதிரான சட்டம் மட்டும் கிடையாது. இந்த சட்டம் மாநிலங்களுடைய சுயாட்சிக்கு எதிரானது மட்டும் கிடையாது. இந்தியாவிலே வாழுகிற நாகரீகமுள்ள சமூகத்தை நாகரீகமற்ற சமூகமாக மாற்றுகிற ஒரு மிக மோசமான சட்டமாக, ஆங்கிலேயர் காலத்துடைய ரவுலட் சட்டத்தை போல மிக மோசமான சட்டமாக இருக்கிறார். இதைத்தான் இன்றைக்கு எல்லா மக்களுக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டியது இருக்கிறது.